அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரி வளாகத்திற்குள்ளேயே மாணவியை வன்கொடுமை செய்யும் அளவிற்கு பாதுகாப்பு மற்றும் சட்டம் ஒழுங்கும் சீரழிந்துள்ளது. பாலியல் சம்பவங்களில் ஈடுபடுவோருக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்றும் அவர்கள் ஜாமீனில் வெளிவர முடியாத அளவிற்கு சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தி பெண்களுக்கான பாதுகாப்பில் உறுதியாக இருந்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். டெல்லியில் நிர்பயா என்ற மருத்துவ மாணவி கூட்டு பாலியல் செய்யப்பட்டு பனிரெண்டு ஆண்டுகள் கடந்தும் பெண்களுக்கான பாதுகாப்பு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான வன்முறைகள் அதிகரித்துள்ளன. எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகின்றதோ அப்போதெல்லாம் திமுகவினர் குற்றங்களை தைரியமாக செய்வது வழக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி திமுகவை சேர்ந்தவராக கூறப்படுகிறது. நான் உங்களுக்கு தந்தை போன்றவன், போதைப் பொருட்கள் யாரும் பயன்படுத்தக்கூடாது என கூறும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்
தமிழ்நாட்டின் இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்க.
அந்த போதைப் பொருட்களை அதிக இலக்கு வைத்து நாம் தான் விற்பனை செய்கின்றோம் என்பதை ஏன் மறந்தார்? போதைப் பொருட்களை ஒழித்து காவல்துறையை தனது முழு கட்டுப்பாட்டில் அம்மா அவர்கள் வைத்திருந்ததால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட்டது. ஆனால் இப்போது உள்ள முதலமைச்சர் பெண்கள் பாதுகாப்பில் அலட்சியம் காட்டுவதே குற்றங்களுக்கு காரணமாக அமைகிறது.